இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம்.
இயேசு கிறிஸ்துவின் என்ற நாமத்தில் நான் வாழ்த்துக்களை வரவேற்கிறேன். 7 சபைகளில் இரண்டாவது சபையாக Smyrna சபை, அதை குறித்து கர்த்தர் அது கொடுத்த ஒரு எச்சரிப்பை கொடுத்து தீர்க்கதரிசன பார்வையாக இன்று நாம் தியானிக்க போகிறோம். Smyrna என்றால் மூல பாஷையிலே மருர் என்று சொல்லப்பட்டிருக்கிற அர்த்தம். MYRRH, a bitter gum and costly perfume. உயர்தரமான ரொம்ப ஒரு விலையேறப்பெற்ற ஒரு தைலம், ஆனால் கசப்புள்ள ஒரு பாத்திரம். தமிழ் வேதாகமத்திலே இது பரிமள தைலம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஆன்டிசெப்டிக், மரித்த சரீரம் கெட்டு போகாமல் இருப்பதற்காக இது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இது கசப்பான ஒரு மரத்தில் வடிகிற ஒரு பிசின் தைலம் என்று வேத அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்போ Smyrna சபையிலே கூட கசப்பான அனுபவங்கள் இருந்தது. அதிலே பாடுகளை குறித்து எள்ளளவும் பயப்படாதே, சிலரை பிசாசானவன் காவலில் போடுவான், 10 நாள் உபத்திரப்படுவீர்கள் என்று உபத்திரத்தை குறித்து போடப்படுகிறது. இப்போ Smyrna என்பது அது ஒரு கசப்பான ஒரு பகுதி தான். திருச்சபையிலே அதுக்கு எதிர்ப்புகள் அதிகம். ஊழியம் பண்ண முடியாமல் எதிர்ப்புகள் அதிகம், ஆலயம் கட்ட முடியாமல் எதிர்ப்புகள் அதிகம், ஆத்துமாக்கள் உள்ள வருபவர்களை தடுத்து எதிர்ப்புகள் அதிகம். வட இந்திய பகுதியிலே இந்த அநேக இடங்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. ஊழியம் செய்யும் போதே அவர்களை ஆலயத்துக்குள் வந்து ஜனங்களை அடித்து துரத்துவதை பார்க்கிறோம். ஆலயத்தையும் ஆலயத்தில் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் அடித்து உடைப்பதை பார்த்திருக்கிறோம். ஊழியம் செய்வதற்காக அதுக்காக அவர்களுக்கு சிறைச்சாலையிலே போடுகிற அனுபவங்கள், மதமாற்ற தடை சட்டம் என்று அவர்களை காரணமே இல்லாமல் பொய்க்குற்ற சொல்லி போடுவதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இருக்கிறது. அது கர்த்தர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் வெளியேற பெற்ற இரத்தத்தை சிந்தி கொடுத்த அந்த திருச்சபையிலே கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில ஊழியர் செய்கிற ஊழியர்கள் சொல்கிறேன், உபத்திரவத்தை குறித்து பயப்படாதீர்கள். தேவனுக்காக அடிபடுவது பாக்கியம், தேவனுக்காக உபத்திரப்படுவது பாக்கியம், தேவனுக்காக ரத்தம் சிந்துவது பாக்கியம், தேவனுக்காக மரிப்பதும் பாக்கியம். ஸ்தேவான் மரித்தார், இரத்த சாட்சியாக மரித்தார். மேலே பார்க்கிறார், எல்லாரும் அவரை கல்லெறியும் பொழுது வானத்தை பார்க்கிறார், பரலோகம் திறந்திருக்கிறது. இயேசுவானவர் பிதாவின் வலதுபார்சல் எழுந்து நிற்கிறார். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, இயேசு எழுந்து நின்றால் கோடான கோடி தூதர்களும் கூட சேர்ந்து எழுந்து நின்றிருப்பார்கள். பரலோகத்துக்கு போகும்போது அப்படி ஒரு பாக்கியம் இரத்த சாட்சி உள்ளவர்களுக்கு. பரலோகத்துக்கு போகும்போது அப்படி ஒரு பாக்கியம் உபத்திரவத்திலே இருக்கிற ஊழியர்களுக்கு. இந்த உபத்திரவம் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு பரலோகத்திலே தனியாக ஒரு கனம் உண்டு. கர்த்தர் உங்களுக்கு தனியாக ஒரு இடத்தை கொடுப்பார். மற்றவர் முன்பு உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். எனவே உபத்திரத்தை கண்டு சோர்ந்து விடாதீர்கள். தொடர்ந்து ஆண்டவருக்காக குடும்பமாக வலிமையாக ஊழியம் செய்யுங்கள். அதிலே ஒன்று சொல்லுகிறது, ஒரே ஒரு குறை, மரண பரியந்தம் உண்மையாக இரு என்று சொல்லி. இன்று ஊழியத்திலே உண்மை குறைந்து விட்டது. திருச்சபையிலே ஊழியம் உண்மை குறைந்து விட்டது. விசுவாசிகளுக்குள் உண்மை குறைந்து விட்டது. ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உண்மையாயிரு. எதுவரை? மரண பரியந்தம் உண்மையாயிரு. இன்று எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று உண்மைக்கு புறம்பான காரியங்கள் ஊழியம் செய்கிறார்கள். இரண்டாம் தரமான தொழில் செய்து எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று தேவ பிள்ளைகள் செயல்படுகிறார்கள். எப்படியாவது லஞ்சம் வாங்கியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று திருச்சபையில் உள்ள பிள்ளைகளை செய்கிறார்கள். இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியமா? இன்றும் சிலர் வாயை திறந்தாலே பொய்யாக இருக்கிறது. உண்மையுள்ள மனிதன் தான் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையுள்ள ஒரு ஊழியக்காரன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையுள்ள ஒரு வேலை செய்கிறவன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையான ஸ்தானாதிபதி, அதாவது உண்மையான கர்த்தரோட ஊழியக்காரன் எஜமான் உள்ளத்தை குளிர பண்ணுவான். சிலரை நினைச்சா எனக்கு வயிறு எரியுது காண்டாதுன்னு சிலர் சொல்லுவாங்க. சிலரை நினைச்சா குளிர்ச்சியாக இருக்கும். ஊழியம் செய்கிறவர்களுக்கு சொல்றேன், உங்களை நினைத்து நம்முடைய அறுவடையின் எஜமான் நம்மை உண்மையோட நம்பி ஊழித்து கொடுத்தாரு, அவர் உள்ளம் வேதனை அடையுமா அல்லது குளிர்ச்சியாக இருக்குமா என்பதை நாம் உணர்ந்து மனம் திரும்ப வேண்டிய ஒரு நேரம் இது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்று சொல்கிறோம். ஆனால் அநேக தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில் வாயை திறந்தாலே பொய்யாதான் வருகிறது. இதற்கு மிஞ்சினது பிசாசிடமிருந்து வருகிறது. பொய்யான காரியத்தை நான் மிகைப்படுத்தி சொன்னால் அது பிசாசிடமிருந்து வருகிறது. இப்படிப்பட்ட பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை. அப்போ ஒரு தேவ பிள்ளையோ ஒரு ஊழியக்காரனோ பொய் சொல்லும் பொழுது அந்த உதடுகள் தேவன் பார்வையில் விலையேற பெற்றவை இல்லை, அருவருப்பானவை. அந்த அருவருப்பான உதடுகளை வைத்து அவன் ஜெபித்தால் கர்த்தர் எப்படி அதுக்கு பதில் கொடுக்க முடியும்? எனவே நாம் மனம் திரும்ப வேண்டிய நேரம் இது. கர்த்தர் மோசே குறித்து சொல்கிறார், மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியக்காரர்கள் நம்ம ஆராய்ந்து பார்ப்போமா? கர்த்தர் நம்மை குறித்து என் வீட்டில் எங்கும் என் ஊழியத்தில் எங்கும் இவன் உண்மை உள்ளவன் என்று உங்களை குறித்து என்னை குறித்து சாட்சி சொல்ல முடியுமா? நான் இந்த பகுதியிலே சைடில் பென்சிலில் எழுதி வைத்திருப்பேன், ஆண்டவரை என்னை குறித்து இப்படி சர்டிஃபிகேட் கொடுப்பீங்களா என்று. ஒவ்வொரு ஊழியரும் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அளவு. தேவனுக்கு பிரியமான ஊழியம் செய்கிறோமா, மனுஷனை பிரியமா ஊழியம் செய்கிறோமா? தேவனுக்கு உண்மையா ஊழியம் செய்கிறோமா, தேவனுக்கு பொய்யாக பொய் கணக்கு காட்டி பொய்யான வார்த்தைகள் ஜனங்களுக்கு பேசி அருவருப்பான உதவியோடு ஊழியம் செய்கிறோமா? பரலோகத்தில் வரும்போது கண்டிப்பாக நம்ம கணக்கு எழுதணும். மனுஷன் முன்பாக கள்ள கணக்கு எழுதலாம், பரலோகத்தில் கணக்கு எழுத முடியுமா? கள்ள ஆத்துமாக்களை குறித்து நம்ம கணக்கு கொடுக்க முடியுமா? உண்மையாக இருக்க வேண்டிய நேரம் இது. ஒரு நாள் நாம் செய்கிற எல்லா காரியங்களும் நீதியின் சூரியன் முன்னால் வரும்பொழுது பகிங்கரமாக வெளியரமாயுமே தெரியும். தவறுகள் எல்லாம் நம் சுட்டி காட்டப்படும். எனவே ஒருவேளை யாராவது பொய் பேசி கொண்டிருந்த தெய்வ பிள்ளைகள் இருந்தால் மனம் திரும்பவும். இனிமே நான் பொய் பேச மாட்டேன், உண்மையா இருப்பேன், உண்மைதான் பேச சொல்லி தீர்மானம் எடுப்போம். தவறான பொய்யாக காரியங்கள், பொய்யாக உண்மைக்கு புறம்பா செய்யப்படும் ஊழியக்காரர்கள் இன்று நாம் மனம் திரும்ப வேண்டும். கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்ல வேண்டும். நம்ம பேரை சொல்லி, என் தாசன் இவன் உண்மை உள்ளவன், எங்கும் உண்மை உள்ளவன், ஊழியத்தில் உண்மைன்னு சொல்ல முடியுமா? நாம் மனம் திரும்புவோம். கர்த்தர் வாயினால நற்சாட்சி பெறுவோம். கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். பரலோகத்தில் மேன்மையான இடத்தை சுதந்திரிப்போம்.